ஏம்மா கொஞ்சம் பேசணும். அப்புறமா பேசிக்கிடலாம், முதல்ல காப்பிய கொடு. ஏம்மா நான் உன்கிட்ட பேசுறத சொல்லல. அப்ப என்னமாக்கா? ஏம்மா நான் மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னடி சொல்லுத? ஆமாம்மா, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும். chinna ponnu என்ன சொல்லுத பத்தியா இவா?
இதுக்கெல்லாம் போய் சாக்காவாதியா, இதெல்லாம் நம்ம காலம் மாதிரி இல்ல. மாப்பிள்ளை கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்னு தானே சொல்லுதா.
அதுக்குன்னு இன்னும் மாப்பிள்ளைக்கு அவன் அம்மைக்கும் காப்பியை கொடுக்கல, இன்னும் நாங்க எதுவும் பேசி முடிக்கல, அதுக்குள்ளே மாப்பிள்ளை கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். என்ன பேசிட்டு இருக்க? ஏம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, பேசணும்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். சொல்றதை கேளு, முதல்ல காப்பியை குடிடி, அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நீ பேசிக்கிடலாம். பிள்ளைய ஏசாதீங்க, வெளிப்படையா பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்தேலாக்கா, மாப்பிள்ளைக்கு அம்மையே இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்டேட் ஆயிருக்காவோ. நீங்க தான் இன்னும் அப்டேட் ஆகாம அப்படியே இருக்கியோ.
ஆமா chinna ponnu, நானும் மாப்பிள்ளைக்கு அம்மா ஏதாவது சொல்லுவாங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல போமாக்கா, பொண்ணு உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லுதல்ல, பேசிட்டு வா.
ஆ சரிம்மா.
போட்டி போய் பேசிட்டு வா, எடக்கு முடக்கா எதுவும் பேசி வச்சிடாத. இல்லம்மா, நான் பேச நினைக்கிறது மட்டும் தான் பேசுவேன். இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் இப்படிதான்.
ஆமா சம்பந்தியம்மா.
இவன் அந்த தம்பிகிட்ட என்னத்தை பேசி வைக்கான்னு தெரியலையே.
இக்க பயப்படாம இருங்க, என்னத்த பேசிட போறா? இந்த காலத்து பிள்ளைகள் இப்படிதான் இருக்கும். நம்ம அஞ்சுவை பத்தி நமக்கு தெரியாதா?
அதுக்குள்ள chinna ponnu இப்படி திடுதுப்புன்னு வந்து நின்னுக்கிட்டு மாப்பிள்ளை கிட்ட எனக்கு தனியா பேசணும்னு சொல்லுத பத்தியா? அதான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு படபடான்னு இருக்கு பத்துக்க.
ஏக்கா ஒண்ணு இல்லக்கா, பேசாம இருங்க.
சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்கல்ல.
அது
ஃபர்ஸ்ட் நான் என்னை பத்தி சொல்லிக்கிட்டேன். என் பேரு வினோத்குமார். நான் டிகிரி படிச்சிருக்கேன். நாங்க நாகர்கோயிலில் உள்ள ஒரு ஆஃபீஸ்ல இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எங்க வீட்டில் நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான். <laughs> அதனால உங்களுக்கு நாத்தனார் பிரச்சனை எல்லாம் இருக்காது. அதே மாதிரி மாமியார் பிரச்சனையும் இருக்காது. எங்க அம்மா ரொம்ப அமைதியானவங்க. என் பேச்சை எப்பவுமே மீற மாட்டாங்க. அப்புறம் நீங்க இப்போ காலேஜ் தானே படிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, இப்போ ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி, காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம். நீங்க படிக்கும் போதே கல்யாணத்தை வச்சிருவாங்களான்னு பயப்படாதீங்க. உங்க அப்பா உங்களையும் உங்க தங்கச்சியையும் கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் பாத்துடுங்க. இந்த கல்யாணத்துல வரதட்சணை வாங்குறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதனால நீங்க எதுக்குமே மனசு போட்டு குழப்பிக்கிடாண்டா. காலேஜ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம், சரியா?
ஆமா ஆமா, நான் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம். ஆனா
என்னங்க ஆளாடி இழுக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
அது என்னன்னா எனக்கு இந்த கல்யாணத்திலேயே இஷ்டம் இல்லை பாத்துடுங்க.
என்னங்க சொல்றீங்க? கல்யாணம் பிடிக்கலையா? இப்ப கல்யாணம் இல்ல இல்ல, காலேஜ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே.
ஆமா, காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம். ஆனா
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல, ஒரே குழப்பமாலாம் இருக்கு.
நீங்க ஒண்ணு குழம்ப வேண்டாம். எனக்கு காலேஜ் முடிஞ்சு ஒரு வருஷம் அப்புறம் தான் கல்யாணம். ஆனா எனக்கு உங்களை பிடிக்கல.
என்னது, என்ன பிடிக்கலையா?
ஆமாங்க, எனக்கு உங்களை பிடிக்கல. எங்க ரிலேஷன்ல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்கள தான் நான் கல்யாணமும் பண்ணிக்க போறேன்.
அப்புறம் எதுக்குங்க என்ன பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க?
அது நான் உங்களை வர சொல்லல, எங்க அப்பாவும் அம்மாவும் தானே வர சொன்னாங்க.
என்ன எல்லாருமா சேர்ந்து விளையாடுறீங்களா?
ஐயோ சத்தம் போடாதீங்க, நான் என்னோட விருப்பத்தை தானே சொன்னேன் உங்ககிட்ட.
இப்ப என்கிட்ட சொல்றதுக்கு பதிலா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதுன்னா நாங்க வந்திருக்கவே மாட்டோம்ல.
ஐயோ சத்தம் போடாதீங்க, ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
யாரு என்ன நினைச்சா எனக்கு என்ன?
எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்க, அங்க போய் எல்லார்கிட்டயும் எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிட்டு போங்களேன்.
பொண்ணு பார்க்க வந்த என்ன இப்படி கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்திக்கிட்டு உதவி பண்ணணுமா? உதவி?
ஐயோ இவர் இப்ப எங்க என்ன சொல்ல போறாரோ?
இனி ஆவணி மாசம் நல்ல நாளா பார்த்து நம்ம நிச்சயதார்த்தம் வச்சுக்கிடலாம்.
ஆ சரிங்க சம்பந்தி அம்மா.
chinna ponnu சம்மந்தியம்மா நல்ல குணமா பேசுனாங்க பத்தியா?
ஆமாக்கா, நம்ம அஞ்சு கொடுத்து வச்சவ நல்ல குணமான தங்கமான மாமியார் தான் கிடைச்சிருக்காவோ. எங்க மாமியார் மாதிரி இல்ல.
என்ன chinna ponnu இன்னும் உங்க மாமியார குறை சொல்லிக்கிட்டே இருக்க?
அவங்க பேச்ச விடுங்கக்கா, அப்புறம் பாத்துக்கிடலாம்.
என்னம்மா இன்னும் உட்காந்து சம்பந்தம் பேசிக்கிட்டு இருக்க? எந்திரிமா முதல்ல.
என்னல என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி பேசுத?
ஏம்மா இனிமேல் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது, கிளம்பு.
ஐயோ என்னாச்சு தம்பி?
ம் அத உங்க மக கிட்டே கேட்டுக்கிடுங்க.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே.
எதுக்கு மக்கா இவ்வளவு கோவப்படுத, என்னன்னு சொல்ல.
அவங்க சொந்தத்திலேயே மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு தேவையில்லாம நம்ம வேலை வெட்டி இல்லாதவங்க பத்தியா, அதனாலதான் பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காவோ.
ஐயோ மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லுவாரு? இல்ல அப்படியே இருந்தா முதல்ல இவங்க சொல்லி இருப்பாங்களே, அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல.
இங்க பாருமா, இனி நீ என்ன சொன்னாலும் நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன். வா முதல்ல கிளம்புவோம். எந்திரிச்சு வாங்கம்மா.
கூறு கட்டவள, மாப்பிள்ளை தம்பி கிட்ட என்னடி பேசி தொலைச்ச?
உங்க மகளுக்கு என்ன பிடிக்கலையா, உங்க சொந்தத்திலேயே யாரோ ஒருத்தர் இருக்காங்களாம், அவங்களதான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நான் என்ன வேலை வெட்டி இல்லாதவனா? ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங், அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு நாங்க பொண்ணு பார்க்க வந்தேன். வந்ததுக்கு நல்லா அசிங்கப்படுத்திட்டீங்க.
என்னம்மா இதெல்லாம்? என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துதேலா? அப்படியெல்லாம் இல்லம்மா, எங்க மகா ஏதோ உளறி இருப்பா. எங்க சொந்தத்துல எல்லாம் அப்படி மாப்பிள்ளை முறையில யாருமே இல்லம்மா. ம் அப்புறம் என்னத்துக்கு உங்க மகா என் மகன் கிட்ட அப்படி சொல்லிருக்கா? நல்ல வேளை இந்த விஷயம் எங்களுக்கு இப்பமே தெரிஞ்சது. இல்லன்னா நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு எங்களை ஊரை கூட்டி அசிங்கப்படுத்திருப்பா உங்க மகா. வாமக்கா போவோம். நல்ல குடும்பம்னு பொண்ணு பார்க்க வந்தோம், கடைசியில நம்மள நார அடிச்சுட்டாவோ.
மாப்பிள்ள தம்பி கொஞ்சம் இருங்க, நான் என் மக கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்லுதேன்.
அது என்ன மாப்பிள்ளை தம்பி? உங்க சம்பந்தமே எனக்கு வேண்டாம்ப்பா. எனக்கு இருக்கதா ஒத்தைக்கே ஒரு மகன், அவன் நல்லா இருக்கணும், கல்யாணம் பண்ணி நல்லபடியா வாழணும்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல பிள்ளைய பெத்து வச்சிருக்கிய, எங்களுக்கு இந்த சம்பந்தம் வேண்டாம்ப்பா.
ஐயோ சம்மந்தியம்மா, சம்மந்தியம்மா நில்லுங்க.
ஐயோ போறாவளே, நல்ல சம்பந்தம். ஏ திமிரு பிடிச்சவள, உனக்கு என்ன பைத்தியம் மாட்டி பிடிச்சிருக்கு? பதில சொல்லிடி வாயை திறந்து. இவ்வளவு நேரம் அந்த தம்பி கிட்ட வாய்க்குள்ளேயே பேசியிருக்க, இப்ப வாயை மூடிட்டு நின்னுட்டு இருக்க. எவன் அவன்? நம்ம சொந்தத்துல ஏதோ மாப்பிள்ளை இருக்காம்னு சொல்லியிருக்க. வாயை திறந்து பதில் சொல்லிட்டி இல்லன்னு வச்சுக்க சூடு வச்சு விடாம பாத்துக்க.
ஏக்கா கொஞ்சம் பொறுமையா கேளுங்கக்கா பிள்ளைகிட்ட.
என்ன chinna ponnu இதுக்கப்புறமா பொறுமை வேண்டி கிடக்கு? வீடு தேடி வந்தவங்க முன்னாடி எங்களை எப்படி அசிங்கப்படுத்திட்டா பாத்தியா?
சரி விடுங்கக்கா, நம்ம அஞ்சு அவ மனசுல பட்டது தானே சொல்லியிருக்கா.
என்ன chinna ponnu நீயும் புரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? மனசுல பட்டதை சொல்லணும்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதுதானே? இப்படி அவங்க வந்ததுக்கு அப்புறம் மாப்பிள்ளைய கூப்பிட்டு தனியா சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து அசிங்கப்படுத்தணுமா? வாயை திறந்து சொல்லுடி. எம்மா எம்மா ஏசாதம்மா. ஆமா உன்னை ஏச கூடாது, நீ பண்ணின வேலைக்கு உன்னை மடியில உட்கார வச்சு கொஞ்சம் வாங்கலாக்கும். எம்மா எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலம்மா, அதனாலதாம்மா நான் அப்படி போய் சொன்னேன். என்னடி சொல்லுத? இது கூறு கட்டதனமா பேசாத. ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன் இதுனடி, உன் படிப்பு முடிஞ்சு ஒரு அஞ்சாறு மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் தாண்டி கல்யாணத்தை வைக்க போறோம். இப்ப சும்மா பொண்ணு விரட்டி பார்க்க வந்தாங்க. எம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, எனக்கு இப்பெல்லாம் மாப்பிள்ளையெல்லாம் பார்க்காண்டா. டி நீ என்கிட்ட எதையோ மறைக்கேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. எவன் அவன் உன் காலேஜ்ல கூட படிக்கப்பட்டவனாட்டி? எம்மா இல்லம்மா, அப்படி யாருமே இல்லம்மா. அப்புறம் எப்படி அந்த மாப்பிள்ளை தம்பிகிட்ட அப்படி சொன்ன?
அப்படி சொன்னாதான் அவங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு நினைச்சுதாம்மா சொன்னேன். கூறு கெட்டவள, இத நீ முதல்லயே சொல்லியிருந்தேனா பொண்ணு பார்க்க அவங்கள வரவும் சொல்லிருக்க மாட்டோம், இப்படி அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டிருக்கவும் மாட்டோம்லாட்டி.
ஏக்கா பிள்ளைய ஏசாதீங்க, பாவம் அழுதுட்டு இருக்கா பாருங்க.
என்ன சின்ன பொண்ணு இப்படி எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டால?
என்னக்கா எல்லாரும் முன்னாடின்னு சொல்லுதிய? நம்ம வீட்டுல நம்ம மட்டும் தான் இருக்கோம். அப்புறம் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கு அம்மா ரெண்டு பேரும் மட்டும் தானே வந்தாங்க.
என்ன சின்ன பொண்ணு ரெண்டு பேருன்னு சொல்லுத? இவங்க ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டையும் சொல்லதானே செய்வாங்க.
சரி விடுங்கக்கா, எல்லாம் நன்மைக்குன்னு நினைச்சுக்கிட வேண்டியதான்.
ஏற்கனவே ரெண்டு சம்பந்தக்காரங்க உங்க பொண்ணை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாவோ. நானும் பிள்ளை படிக்க இப்போதைக்கு வேண்டாம்னு தான் சொல்லி அனுப்புனேன். சரி இப்ப வந்த மாப்பிள்ளை நல்ல குணமான பையன், அதுவும் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னான் பத்தியா, அதனாலதானே சின்ன பொண்ணு நானும் சம்மதம்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு வர சொன்னேன். இப்ப இவ என்னடான்னா அவ இஷ்டத்துக்கு ஒண்ணு சொல்லி இப்படி கெடுத்து போட்டாள.
சரிக்கா விடுங்க, எல்லாம் நல்லதுக்கு தான். இப்ப சொல்லுதேன் கேட்டுக்கிடுங்க. இனி நல்ல பையனா இருந்தாலும் சரி, நல்ல சம்பந்தமா இருந்தாலும் சரி, பிள்ளை படிப்பெல்லாம் முடிக்கட்டும், அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்லுங்க. அவளுக்கு ஒருவேளை நம்மள படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும்லாக்கா.
ஆமா தேய், அந்த பயத்துல தான் தேய் நான் அப்படி சொன்னேன்.
பாத்தீங்களாக்கா, புள்ள அப்படிதான் பயந்துகிட்டு இருக்கா.
உன்கிட்ட விழாவரி எல்லாத்தையும் எடுத்து சொல்லி தானே இருக்கேன்.
அக்கா போனது போச்சு, இனி என் பிள்ளைய போட்டு ஏசாதீங்க. நம்ம அஞ்சுவுக்கு இதை விட நல்ல சம்பந்தம் அமையும், பேசாம இருங்க. நீ போமாக்கா, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க தேய். என் வீட்டுக்காரர் கடைசியில என்னதான் போட்டு ஏசுவாரு சின்ன பொண்ணு? பிள்ளைய எந்த லட்சணத்துல வளர்த்திருக்க, எப்படி பேசுதா பாருன்னு என்னதானே ஏசுவாரு.
ஏக்கா அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது, அந்த அண்ணனே சமாதானம் ஆயிருவாங்க, பேசாம இருங்க.
ச்சே, இவகிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன், எடி கல்யாணம் எல்லாம் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், இது இப்ப பொண்ணுதான் பார்க்க வராங்கன்னு இப்படி அசிங்கப்படுத்தி போட்டாள.
அஞ்சு பேசுறது சரி இல்லையா? ஒருவேளை இவங்க சொந்தக்காரங்கள்ல யாராவது ஒரு மாப்பிள்ளை இருப்பாங்களோ? இருப்பாங்களா இருக்கும், அதனாலதானே இவ்வளவு தைரியமா பேசியிருக்கா மாப்பிள்ளை கிட்ட. சரி அதையும் கண்டுபிடிப்போம். ஏக்கா சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, சூடு ஆறதுக்குள்ள காப்பி எடுத்து குடி. ம், மரகதக்கப்பட்ட காப்பியும் தனி டேஸ்டா தான் இருக்கு.
மேனா மினிக்கு இன்னைக்கு அவ வீட்டுக்குள்ள எப்படி காலடி எடுத்து வைக்கான்னு நானும் பாக்கேன். என்ன பெரியம்மா இப்படி வாசல்லே உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ள வாங்க. இருமக்கா, முக்கியமான ஒரு ஆள் வர வேண்டி இருக்குல்ல, அதான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். யாரு பெரியம்மா சொல்றீங்க? அதான் உன் மைனிக்காரி மேனா மினிக்கி மேனகா, அவ வருவாள்ல, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இது என்னமாக்கா சொன்ன மைனி இன்னைக்கு வருவா ஒண்ணு, அதான் வாசல்லே நின்னு மருமவளை அர்ச்சனை பண்ணணும்ல, அதுக்காக தான் உட்கார்ந்திருக்கேன். அது வந்து பெரியம்மா, மைனி இன்னைக்கு வருவாங்களான்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியல பாத்துடுங்க. என்ன மக்கா இப்படி சொல்லுத, இன்னைக்கு தான் வருவான்னு சொன்னேன்ல. பெரியம்மா அப்படிதான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கும் வரமாட்டாங்கன்னு தான் நினைக்கேன் பாத்துடுங்க. சரி அப்ப நேரா போயிட வேண்டியதான். என்ன பெரியம்மா சொல்றீங்க? ஆமா, அவ என்ன இவ்வளவு நாள் கேனச்சின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா, இன்னைக்கு அவ வீட்டுக்கு நேரா போய் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியதான். என்ன பெரியம்மா சொல்றீங்க? நான் சொல்றதெல்லாம் அங்க போய் சொல்லிக்கிட்டேன், நீ முதல்ல வண்டி எடுமக்கா, நம்ம நேரா அவ வீட்டுக்கு போய் தான் ஆகணும். பெரியம்மா சின்ன பிரச்சனை, இதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க. எது பக்கம் சின்ன விஷயம்னு சொல்லிட்டு இருக்க? நேத்துக்கு ஜூஸ்ல தூக்க மாத்திரை உனக்கு கலந்து கொடுத்தவ நாளைக்கு இங்க வீட்டுக்கு வந்து ஜூஸ்ல எனக்கு விஷத்தை கலக்கி கொடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? இவகிட்ட எங்க உயிருக்கெல்லாம் உத்தரவாதமே இல்ல. அதனால தான் மக்கா சொல்றேன், முதல்ல வண்டி எடு, நம்ம நேரா அவ வீட்டுக்கு போய் தான் ஆகணும். பெரியம்மா கோவப்படாதீங்க பெரியம்மா, எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கலாம். பேசி தானே, அந்த பேசி தீர்க்கிறதுக்கு தான் உன்னை கூப்பிடுதேன், வா போவோம். சொல்லுத கேளு அக்கா, முதல்ல வண்டி எடு போவோம். இல்லனா நான் ஆட்டோல போய்க்கிடவா? சரி பெரியம்மா, கோவப்படாதீங்க, நான் வண்டி எடுத்துட்டு வரேன். சோ எல்லாம் இந்த நாலு முடியால வந்த வேணை இன்னைக்கு போய்கிட்டு அவளுக்கு நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். வாங்க பெரியம்மா, வந்து உட்காருங்க. என்ன கேனச்சி நாட்டி நினைச்ச இன்னைக்கு வாரம் டீ. மரகதக்கா வீட்ல இருந்து ரெண்டு பேர் வெளியே போறவ கோவமா, என்ன விஷயம்னு தெரியலையே. மரகதக்கா வீட்டுல போய் கேட்கலாம். சரி வேண்டாம், யார் வீட்லயும் நம்மள ஏத்த மாட்டாள. படுபாவி பைய இப்படி சொல்லிவிட்டு போயிட்டானே. அழகு அறிவான பிள்ளை என் பேத்தி, இதை விட நல்ல பொண்ணு அவனுக்கு கிடைக்குமா? என் பேத்திய கல்யாணம் பண்ணதுக்கு அவனுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமே. சரியான கூறு கெட்டவன். ஏன் பொண்ணு தாய் பாட்டி, என்ன பரிமளத்துக்கு மாவளை இங்கேயே உட்கார்ந்திருக்க? அது சும்மா கொஞ்சம் காத்தாட உட்காரோமேன்னு உட்கார்ந்திருக்கேன் பாட்டி, நீங்களும் உட்காருங்க. உலகம் எந்த அளவுக்கு கெட்டு போய் கிடக்குன்னு இப்பதானே தெரியுது. என்ன பாட்டி என்ன சொல்லுதிய? ஆமா, உங்க வீட்ல இருந்து ரெண்டு பேரும் வெளியே போறாவள, ஏதோ கோவமா, என்ன விஷயம் பாட்டி? அத உன்கிட்ட என்னன்னு சொல்ல. சொல்லுங்க பாட்டி, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடலாம்ல. அந்த கூறுகிட்ட பயலுக்கு என் பேத்திய பத்தி என்ன தெரியும்? திமிரு பிடிச்சவன் என்னன்னு சொல்லிட்டு போயிட்டான். என்ன பாட்டி சொல்லுதியே, விளக்கமா சொல்லுங்களா. என் பேத்தி அஞ்சலியா பொண்ணு பக்கம் வந்தாவ பாத்துக்க. ஓஹோ, பொண்ணு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காவளா? சரி சரி. அந்த சுருட்ட முடி மாப்பிள்ளை பையன் என் பேத்திய பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டான் டி. அட பாவி, பாத்தியாடி உனக்கே கோவம் வருது பாத்தியா? அப்ப எனக்கு என்ன கோவம் வரும்? என் பேத்திக்கு அழகு இல்லையா, அறிவு இல்லையா, படிப்பு இல்லையா, அந்த பிள்ளைய போய் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டானே. ஆமா, அப்படிதானே நடக்கும், அப்படிதானே வரணும். அந்த குந்தாணி மரகதக்கா என்ன போட்டு என்ன ஆகான்னு அடி அடின்னு அடிச்சு மிதிச்சாவோ. இன்னைக்கு மாப்பிள்ளைக்காரன் எப்படி மவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்படியே சோகத்துல இருப்பாவள. அதுதானே எனக்கு வேணும். மரகதக்கா நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி, நம்ம அஞ்சுக்கு நல்ல மாப்பிள்ளை தரம் எல்லாம் வரும். ஆமாட்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் அழகு பேத்திக்கு நல்ல மாப்பிள்ளை தரமா தான் வரும். திமிரு பிடிச்ச சுருட்ட பைய வந்தாள்ல மாமியாக்காரன் ஒருத்தி, அவளை பார்த்த உடனே எனக்கு பிடிக்கலதான். இனி இந்த திசை பக்கம் யார் வீட்லயாவது பொண்ணு பக்கம் வந்துருவானாக்கும். ஆஹா, என்ன சந்தோஷமா இருக்கு மரகதக்கா. நீங்க இப்ப சோகமா இருக்கீங்களா? என்ன மாமியார் வீட்டுக்கும் போக கல்யாணம் ஆக்கி விட்டுட்டு உங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு பாத்தேலோ? மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வச்சாம் பாரு ஆப்பு. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும், அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். டும் டும் டும். யார் இந்த பெரிய கம்பைய தலையில தூக்கி போட்டது? திமிரு பிடிச்சவள யாருடி குந்தாணி? அக்கா, அக்கா அடிக்காதீங்கக்கா.
திமிரு பிடிச்சவள, மூளை கட்டவள, அடுத்த வீட்டு விஷயம் அடுத்தவங்க பிரச்சனையே பாத்துக்கிட்டு இருக்கிய. உன்னால உன் மாமியார் வீட்டுக்கு போக முடியுதாட்டி?
மைனி, மைனி அடிக்காதே மைனி, மைனி மிதிக்காதே மைனி.
உன்னை அடிக்க மிதிக்க கூடாட்டி, உன்னை எல்லாம் அம்மியில வச்சு அரைச்சு சட்னி ஆக்கிடணும்.
திமிரு பிடிச்சவள குந்தாணி குந்தாணின்னு சொல்லிட்டு இருக்கே, நீ தான் குந்தாணி. பாருட்டி, நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு உன்னை மாமியார் வீட்டுல சேர்க்கவே மாட்டாவ பாரு. இப்படியே தான் தெருவுலயே கிடக்கணும். ஐயோ, பொண்ணு தாய் பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டாவ போலுங்க. ஏக்கா ஏக்கா மைனி மைனி அடிக்காதே மைனி.
தெருவுல பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு வரப்பட்ட போகப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பாடு பேசுது.
ரேவதி, உன் மைனிகாரிய பாத்தியா? தெருவுல கடந்து எல்லார்கிட்டயும் அடிய வாங்குதா. ஆமா ஆமா, என் மைனிகாரிக்கு தான் அடுத்த வீட்டு பிரச்சனை எல்லாம் அல்வா திங்க மாதிரி இல்ல. திமிரு பிடிச்சவளா, எல்லார்கிட்டயும் அடிய வாங்குடி. எத்தே, நீங்களுமா?